ரெய்டு அப்படின்னா என்னான்னு தெரியாதவங்க மட்டும் பாருங்கள். இதில் என்னான்னு தெரியும்னு சொல்ல போகிறீங்களான்னு கேட்காதீங்க. இதில் என்னான்னு தெரியும்லாம் சொல்ல போகிறதில்ல, என்ன நடந்ததுன்னு மட்டும் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணும் பொழுது ஒரு ஒருத்தர்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக காலையில் ஆறு மணிக்கே என் வீட்டுக்காரரும் அவரோட ஃப்ரெண்டும் கிளம்புனாங்க. நான் எட்டு மணிக்கு சாப்பிட வந்துடுவேன், நீ ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் போய் அங்கே எல்லாம் இது பண்ணிட்டு கிளம்பும் போது ரெய்டு வந்துட்டாங்க அந்த அந்த வீட்டுக்காரங்களுக்கு. அப்புறம் பிடிச்சி இவரையும் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு எனக்கு எட்டு மணி ஆகுது, ஒம்பது மணி ஆகுது, பத்து மணி ஆகுது, போனவரை காணோம். ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவங்க ஃபோன் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் எடுக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. ஏதாவது வழியில் ஆக்சிடெண்ட்டாக இருக்குமோ, என்னவா இருக்கும், ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரங்க நம்பர் அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி அவங்க ஃப்ரெண்டை கேட்டு அங்கே அவங்க ஃப்ரெண்டை கேட்டு அவங்க ஃப்ரெண்டை கேட்டு அப்படி இப்படின்னு பிடிச்சி அவரோட நம்பர் பண்ணால் அவரும் எடுக்கலை. எனக்கு ரொம்ப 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 பயமாக இருந்தது. அப்புறம் வந்து அந்த ஆஃபீஸர்கிட்டே, ரெய்டுக்கு வந்த ஆஃபீஸர்கிட்டே இது மாதிரி நான் கையெழுத்து வாங்குறதுக்காக வந்தேன், என் வீட்டுக்கு வீட்டில் வந்து அவ ரொம்ப பயப்படுவா, நீங்கள் வந்து ஒரு வாரத்தை நீங்கள் சொல்லுங்கள், அல்லது நான் எங்கள் பக்கத்துலேயே நில்லுங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து அனுமதிச்சாராம். அப்புறம் அவரே கால் பண்ணார். எங்கள் வீட்டுக்காரர்கிட்டருந்தே ஃபோன் வந்தது, பத்து மணிக்கு வந்தது, காலையில் பத்து மணிக்கு. நான் வரத்துக்கு சாயங்காலம் கூட ஆகும், எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம், இங்கே வேறு ஒரு வேலையாக வந்து நான் கிளம்பிட்டேன் நான், அதனால் சாயங்காலம் கூட ஆகும், நீ சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணார். அப்புறம் எனக்கு திருப்தி, நான் எதுவும் கண்டுக்கவே இல்லை. ரெய்டு அங்கே நடக்குதுன்னுலாம் அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் அவ்வளோதான் அனுமதிச்சாங்களாம், அவ்வளோ மட்டும் சொல்லிவிட்டு விட்டுட்டாரு. சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே சாப்பாடெலாம் வந்து சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்களாம். அப்புறம் எல்லாத்தையும் உட்கார வச்சிருந்து இவர் கொஞ்சம் முன்னாடியே ஒரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். அப்புறம் அனுப்பிச்சி விட்ட கூட அங்கேயே வந்து அவங்க ஃப்ரெண்டும் அவரும் அங்கேயே இருந்தாங்களாம். அப்புறம் இருந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் பார்த்தா ஜல்லி இடம் விடாமல் இப்படி தான் ரெய்டு நடக்கும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கே தெரியாதாம். ரெய்டுன்னா இப்படி தான், எல்லாரும் ஏன் ரெய்டுன்னா பயந்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் தான் வந்து அவர் சொன்னார். இது சரியாக வந்து நான் சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல, அங்கே நடந்தது மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஃபு ஃபுல்லும் என்னென்ன பத்திரம், மற்றது பீரோ, பீரோவுக்குள்ளே இருக்கிற புடவைங்க, நகைங்க எல்லாம் எடுத்து கணக்கு போடுறாங்களே, எத்தனை ச பவுனு நகை வச்சுருக்குறாங்க எல்லாம் அவங்க வந்து மிஷின் அதுக்குன்னே கொண்டுட்டு வராங்களாம். பணம் எண்ணுறவங்க தனியாக, நகை எடை போடுறவங்க தனியாக, அது தங்கமானு பார்க்குறவங்க தனியாக, இல்லை இது தங்கம் இல்லை இது கவரிங் அப்படின்னு சொன்னால் அது தங்கமானு சொல்லி செக் பண்ணுறதுக்கு ஆசாரிங்க, அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே அவங்க வந்து ஒரு கும்பலாகவே தான் வராங்க. ரூபா நோட்டே வந்து கள்ள நோட்டா நல்ல நோட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரிலாம் ரேட்டில் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் வந்து ஏதோ அவர் மாட்டிக்கிட்டாரு. அப்புறம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு தாலி செயின் மட்டும் கழட்ட மாட்டாங்களாம். எது கழட்டினாலும் ரெய்டுக்கு வர்றவங்க எத்தனை பவுன் தாலி செயின் போட்டிருந்தாலும் தாலி செயின் மட்டும் கழட்ட மாட்டாங்களாம், அன்னைக்கு தான் தெரியும்னு சொன்னார். தாலி செயின் மட்டும் விட்டுட்டு மூக்குத்தி தோடெல்லாம் பிடுங்கிட்டாங்களாம். எல்லாமே கழட்டுங்க கழட்டுங்கன்ற அந்த குடும்பத்தில் மூணு பொம்பளைங்க இருந்தான்னு சொல்லிட்டு மூணு பொம்பளைங்கிட்டையும் எல்லாமே எல்லாமே தோடு, மூக்குத்தி, கையில் இருக்கிற வளையல், மோதிரம், ஆளினால். ஆனால் தாலி செயின் மட்டும் மூணு பேருமே பெருசு பெருசாக போட்டிருந்தாங்களாம். தாலி செயினில் வந்து கழட்ட மாட்டோம், அது எங்களுக்கு வந்து சட்டத்தில் வந்து தாலி செயின் கழட்டக்கூடாதுன்னு வந்து ஒரு ஒரு விதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்களாம். இந்த அளவுக்கு ரெய்டு நடக்குமா அப்படின்னு பத்து பைசா விடாமல் தூக்கிட்டு போகிறாங்க. அந்த அம்மா வந்து கேட்டாங்களாம், பால் பாக்கெட் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைங்க, பால் பாக்கெட்டு வாங்குறதுக்கு கூட காசு இல்லை, ஒரு டம்ளர் டீ போடுறதுக்கு கூட காசு இல்லை, அதை விட்டுட்டு போங்கன்னு சொன்னது கூட எதையுமே விட்டுட்டு போக மாட்டேன்னு அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாமே அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு கணக்கு சொல்லுங்கள், இதுக்கு கணக்கு சொல்லுங்கள், நீங்கள் வந்து கணக்கு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு ஆளினால் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் இவங்க ஒரு தாலிச்சேனை கழட்டி தான் மஞ்சள் கவர் போட்டுக்கிட்டு அதை அடமானம் வச்சு தான் சாப்பாட்டுக்கு பொருளே வாங்குற அளவுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ரெய்டுனா அப்படி தான் பண்ணுறாங்க, அதுக்கு தான் ரெய்டுனா எல்லாரும் பயந்துக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். இது நடந்த ஒரு சம்பவம்.